இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்னா ஓகே மணி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி. நாளைக்கு எனக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாம். ஸ்டில் நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண உக்காந்துருக்கேன்னா என் ஃப்ரெண்டு தான் காரணம். ஏன்னு சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், எப்போ பார்த்தாலும் Cinema Cinema Cinema, சினிமாவில் அப்படி என்னடா இருக்கு, அப்படி என்னடா கிடைக்குது அப்படின்ட்டான்.
நான் உன்னை பார்க்கிற நாள் தாண்டா உன்னோட கடைசி நாளா இருக்கும். நான் உன்னை பார்க்கிற நாள் தாண்டா உன்னோட கடைசி நாளா இருக்கும்.
அப்புறம் இன்னொரு தாட்டிலாம் என் மாதிரி வந்து இப்படி சொல்லாத, ஏதோ இன்னைக்கு நல்ல மூட்ல இருந்தனால பேசிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோ. சினிமால என்ன இருக்கா, என்ன இல்லைன்னு நீ நினைக்கிற? என்னடா இல்ல சினிமால? சந்தோஷம் இல்லையா, சோகம் இல்லையா, துக்கம் இல்லையா, அழுக இல்லையா, காதல், காமம், அறிவு, கல்வி, என்ன இல்ல சினிமால? என்ன இல்ல? நான் ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் கத்துக்கிட்டதை விட Cinema படத்தை பார்த்து கத்துக்கிட்டது விஷயம் ரொம்ப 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 அதிகம். நான் வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் எனக்கு ஓரளவுனாச்சும் புரிஞ்சதுக்கு காரணம் ஸ்கூலோ காலேஜோ ரீல்ஸோ Cinema. புரியுதா? ஜஸ்ட் ஒரு ரீலை பார்த்து டோபமைன் ஹிட் ஆகுற உனக்கே இவ்வளவு இருக்குன்னா, ஒரு வாரமோ ஒரு மாசமோ அஞ்சு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை ஒரு நல்ல படத்தை பார்த்து முடிக்கும் போது ரிலீஸ் ஆகுற டோபமைன் ஹிட் எனக்கு எவ்வளவு இருக்கும்? ஒரு நல்ல படத்தை பார்த்திருக்கியா நீனு? உனக்கு தெரிஞ்ச நல்ல படம்னா இந்த GOAT, Leo,
Trending movie Leo Leo.
good bad ugly. வசூல்ல மட்டும் அடிக்க கூடாது, இங்க இங்க அடிக்கணும். நான் சொல்லிட்டா, அன்பே சிவம் பார்த்திருக்கியா? உத்தம வில்லன் பார்த்திருக்கியா? திருச்சிற்றம்பலம் பார்த்திருக்கியா? சூரரை போற்று. உன்னோட கேட்டகரியில இப்பயே நான் சொல்றேன்டா, இப்ப வர ரீசெண்டா வந்த படம் நான் சொல்றேன். மெய்யழகன் பாத்தியா? பறந்து போ அந்த படம் பாத்தியா? இன்னும் எவ்வளவோ இருக்கு இந்த மாதிரி நல்ல படம். இந்த வீடியோ நான் விடிய விடிய சொல்லிட்டு இருக்கணும், அந்த அளவு நல்ல படம் இருக்கு. நீ ஒரு நல்ல படம் பார்த்து முடிக்கும் போது டெஃபினட்டா நான் சொல்லுவேன், அடிச்சு ஷுவரா சொல்லுவேன், உன்னோட லைஃப்ல at least just zero point zero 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 one பர்சன்டேஜ்னாச்சும் உன்னோட லைஃப் மாறும்டா ஒரு நல்ல படத்தை நீ பார்த்து முடிச்சினா. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல Cinema அப்படின்னா ஒரு மேஜிக். ஸோ அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆகலாம், சில பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். மேஜிக் ஒர்க் அவுட் ஆனாலுமே இன்ட்ரெஸ்டிங், ஒர்க் அவுட் ஆகலனாலுமே இன்ட்ரெஸ்டிங். அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதும் அது புரியாம இருக்கிறதுமே நம்ம கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் சினிமால தான் இருக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன், the cinema is a magic, the director is a magicians. இதுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே மந்திர பொருட்கள் என்னை பொறுத்தவரையும். நீங்களாம் சினிமாவை சினிமாவா பார்க்க சொல்றீங்க, அஸ் என்டர்டைன்மெண்டா பார்க்க சொல்றீங்க, அஸ் அ டைம் பாஸா ஜஸ்ட் வச்சுக்கூடா அப்படின்னு சொல்றேன். நான் உனக்கு கத்துத்தரேன் எப்படி சினிமாவை பார்க்கணும் அப்படின்னு, ஓகேவா? படம் பார்க்கணும்டா எனக்கு.
அப்படின்னா தனியா போ. இல்லை நான் படத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எது யாரு கூட வேணா போய்க்கோ. ஆனால் நான் படம் பார்க்கணும், படத்துலேருந்து ஏதாவது கற்றுக்கணும், இல்லை அந்த படம் எனக்கு ஏதாவது கற்று தரணும் அப்படின்னா தனியாக தேட்டருக்கு போ, டிக்கெட் ஒன்று எடு, உனக்குன்னு ஒரு சீட்டு தருவாங்க, அந்த இடத்துல உட்காந்து பார்த்தீன்னா புரியும் படம்னா என்ன, சினிமானா என்ன, தியேட்டர்னா என்ன அப்படின்னு. என்னன்னு தெரியல, நான் எனக்கு ஏதோ ரொம்ப நல்ல முடியலனால என் வாயிலேருந்து எதுவும் வரல, நீ புடுங்கல என் வாயிலேருந்து. ஏன்னா சினிமாவை பத்தி பேசினாலே எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஒரு ஹாப்பி, ஒரு நிம்மதி, ஒரு போதை, எல்லாமே சொல்லலாம் Cinema. தெரில எனக்கு ஏன் இவ்வளோ பிடிச்சிருக்குன்னுலாம் தெரில, ஆனால் பிடிச்சிருக்கு. Cinema is always the best thing in the world, I think, I believe that. யார் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே one of the best movie bro அப்படின்ற ஒரு படம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சும்மா வத வதன்லாம் கமெண்ட் பண்ணாது. ஏதாவது ஒரு மூவி எனக்கு இந்த மூவி தான்டா ஓஜி என் லைஃப்ல இது வரைக்கும் பார்த்ததுலே அப்படின்ற ஒரு மூவி இருந்தா கமெண்ட்ல சொல்லு. அந்த படத்தை பத்தி தனியா கூட வீடியோ போட்டணும். ஓகேவா? ஓகே பாய், நான் போய் தூங்க போறேன். நாளைக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாம் ஒழுங்கா படிச்சு எழுதணும். அப்புறம் இன்னொன்னு அப்புறம் இன்னொன்னு வந்துருவாங்க, நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாரு, வாழ்க்கையில முன்னேற வேலையை பாரு அப்படின்னு. எனக்கு புரியல, நான் எதுக்கு உன் பேச்ச கேட்கணும்? எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன், உனக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பாரு, பிடிக்கலையா போய் நேரு. Thank you guys.
என்னால் Cinema வெறும் என்டர்டெயின்மெண்ட் ஏற்றுக்கவே முடியாது. என்னால் என்டர்டெயின்மெண்ட் இல்லை, Cinema தெரிஞ்சோ தெரியாமலேயோ நிறைய பேர் வாழ்க்கையில் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. அது ரெண்டரை மணி நேரம் மட்டும் பண்ணல.
வாரணமாயிரம் ரிலீஸ் ஆயிருந்தது. நைட் ஷோ போய் படம் பார்த்துட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்தால் I smoke the cigarette and said, இதுதான் கடைசி cigarette. Put the cigarette down. அதுக்கப்புறம் நான் ஸ்மோக் பண்ணவே இல்லை. ஸோ.
Cinema வந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நம்ம நம்ம வாழ்க்கையை ஆக்கிரமிச்சிருது. நீங்க போடுற உடையில இருந்து, நீங்க பேசுற மொழியில இருந்து, நீங்க ஒரு பெண் மேல காதல் வயப்பட்டு அவளுக்கு Cinema தான் கூட்டு போறீங்க அவளை ஆக்சுவலா.
யாராவது சினிமாவை Cinema பாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ கடைசியா என்ன எந்த படம் பார்த்தேன்னு கேட்டுருங்க. அவனால உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. அவனுக்கு வந்து ரொம்ப அவனுக்கு பார்வை ரொம்ப குறுகியதுன்னு நீங்க எடுத்துக்கலாம்.